ஆலயம் என்றால் என்ன, எது சிறந்த ஆலயம் என்பதை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். நம் நாட்டில் தென்படும் பெரிய கோயில்கள் எல்லாம் இடைக்காலத்தில் வந்தவைகள். வேத காலத்தில் இவைகள் இருந்ததில்லை. இயற்கையின் சூழ்நிலைகளே வழிபாட்டுக்குரிய இடங்களாக விளங்கின. வேள்வித்தீயின் மூலம் வழிபாடு பெரிதும் நிகழ்ந்து வந்தது. நதிக்கரைகளிலும் மரச்சோலைகளிலும் தெய்வ வணக்கம் நிகழ்ந்து வந்தது. அத்தகைய விருட்சங்கள் நாளடைவில் ஸ்தல விருட்சங்கள் ஆகின. பின்பு ஆகமத்தை அனுசரித்து ஆலயங்கள் கட்டுவிக்கப்பட்டன. மலையை குடைந்தும் ஆலயங்களை அமைத்து வைத்தார்கள். இப்படி அமைந்த ஆலயங்கள் மானுட சரீரம் என்னும் ஆலயத்தின் புறச்சின்னங்களாம். மானுட சரீரமே ஆலயங்களுள் மிகச்சிறந்தது என்று ஆன்றோர்களால் சர்வகாலமும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அண்டமெங்கும் குடிகொண்டிருக்கும் தெய்வம் சிறப்பாக மானுட சரீரத்தில் வீற்றிருக்கிறார். ஆனால் சரீரத்தினுள் தெய்வம் எழுந்தருளியிருக்கிறார் என்னும் கோட்பாட்டை பாமரர்கள் எளிதில் அறிந்து கொள்ள முடியாது. பாமரர்களுக்கு பயன்படுத்தும் பொருட்டே ஆலயங்கள் அமைக்கப்பெற்றன. உலகிலும் உடலிலும் உள்ள தத்துவங்களை விளக்குவதற்கு ஆலயங்கள் வந்துள்ளன. நமக்கு தோன்றியவாறெல்லாம் ஆலயங்களை கட்டலாகாது என்பதும் ஆகமங்கள் விதித்துள்ளபடியே அவைகளை அமைக்க வேண்டும் என்பதும் கோட்பாடு. அதற்கு தக்க காரணம் ஒன்று உண்டு. தேசப்படம் ஒன்றை நமக்கு தோன்றியவாறு வரைய முடியாது. முறையாக அமைந்த படத்தின் நகலாக ஏனைய படங்களை அமைக்கலாம். முறையாக அமைந்த தேசப்படமோ இயல்பாக அமைந்துள்ள தேசத்தின் சின்னமாகும். மூல அமைப்பு ஆகிய தேசத்தின் வடிவை படம் முற்றும் ஒத்திருக்கின்றது. ஆகையினால் அது தேசப்படம் என்று அங்கீகரிக்கப்படுகின்றது. ஆலயம் ஒன்று உடல் என்னும் ஆலயத்தின் புறச்சின்னமாகும். புறச்சின்னத்தை நமக்கு தோன்றியவாறெல்லாம் அமைத்து விடலாகாது. மூல அமைப்பு ஆகிய சரீரத்தில் உள்ள தத்துவங்களுக்கு அது ஒத்திருக்க வேண்டும். ஆகையினால்தான் ஆலயங்களை இன்ன பாங்கில் கட்ட வேண்டும் என்று ஆகமங்கள் ஆணையிடுகின்றன. அத்தகைய ஆலயங்களின் மூலம் நம் உடல் அமைப்பில் உள்ள மகிமைகளையே நாம் மேலும் அறிந்து கொள்ள வேண்டும். தேசப்படத்தின் துணை கொண்டு தேசத்தை நன்கு அறிந்து கொள்வது போல கட்டுவிக்கப்பட்டுள்ள ஆலயத்தின் துணை கொண்டு நமக்கு இயல்பாக அமைந்துள்ள சரீரம் என்னும் ஆலயத்தின் தத்துவங்களை நாம் நன்கு அறிந்து கொள்ள முடியும். அந்த அறிவுக்கு ஏற்ப வாழ்க்கையை திருத்தி அமைப்பதும் நம் கடமையாகும். ஓம் நமச்சிவாய.